அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 51ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்துடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை என்று சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தத்தளிப்பு, அபாயத்தின் தத்தளிப்பு, பாதிப்பின் தத்தளிப்பு, எங்கு போகிறது என்று தெரியாமல் திகைக்கிற தத்தளிப்பு, பயங்கரமான சூழ்நிலை, பாதிப்புகள், சிறையிருப்புகள், இவையெல்லாம் நம்மை தத்தளிக்கும் பொழுது கடன் பிரச்சனை நம்மை தத்தளிக்க வைக்கிறது, அமைதி இல்லாமல் திகைப்பை உண்டு பண்ணுகிறது. உலகம் நம்மை நிம்மதி இல்லாமல் நம்மை வாழ விட மாட்டேங்குது, நிம்மதியை கெடுக்கிறது, நிம்மதியோடு வாழ விட மாட்டேங்குது. பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் சொல்லுகிறார், தத்தளித்துக் கொண்டிருக்கிறவர்களே, திகைத்துக் கொண்டிருக்கிறவர்களே, தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களே, நிம்மதி இழந்திருக்கிறவர்களே, இளைப்பாறுதல் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், எந்த ஒரு அமெரிக்கையும் இல்லாமல், சுகம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், என் உக்கிரகத்தினுடைய என்னுடைய கோபத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ இனி குடிப்பதில்லை, உறிஞ்சி குடிப்பதில்லை என்று சொல்லி. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க மேல இருந்த தேவ கோபம், பாபிலோன்ல தத்தளிப்பு, எல்லாவற்றையும் இழந்த தத்தளிப்பு, எல்லாம் இழந்து போனார்கள். ஆசீர்வாதத்தை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய உன்னத அனுபவங்களை, ஆசீர்வாதங்களை, தேவன் கொடுத்த செழிப்பை, சிறப்பை, அவர்களை உயர்த்தி வைத்த உயர்வை இழந்து போனார்கள். இப்பொழுது சிறையிருப்பு காலம், தேவனுடைய கோபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாட்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, தேவனுடைய கோபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா?
ஐயோ, அவருடைய கோபம் ஒரு நிமிஷத்துல நம்மளை அழிச்சிடும். ஆனா அவருடைய தயவோ நமக்கு நீடிய வாழ்வுங்க, நீடிய வாழ்வுங்க. இங்க அவங்களுக்கு வாழ்க்கையை தர்றாரு. சிறையிருப்பில் இருந்த ஜனங்களுக்கு வாழ்க்கையை தர்றாரு. வேதனைப்பட்டு கொண்டு தத்தளித்து கொண்டிருக்கிற, என்ன செய்வது, எப்படி என் வாழ்க்கை இனி எப்படி நடக்க போகிறது என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, சீயோனை சேர்ந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிறதை பார்க்க முடிகிறது. அவருடைய உக்கிரகத்தை அவர் நீக்கிவிட்டு அவர்களுக்கு இறங்குகிறார், அவர்களுக்கு தயவு செய்கிறார், அவர்களை சுகப்படுத்துகிறார், அவர்களை மறுபடியும் தேசத்துக்கு கொண்டு வந்து அவர்களை கட்டுகிறதை பார்க்க முடிகிறது, அவர்களை ஆசீர்வதிக்கிறதை நாம் காண முடிகிறது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில உங்களை தத்தளித்து கொண்டிருக்கிற, போராட்டத்தில் போராடி கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் சீர்படுத்த போகிறார், நிச்சயம் சீர்படுத்த போகிறார். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று சொல்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இனி உங்கள் எதிராளிகளுக்கு அதை கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஆம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, இதுக்கு முன்பாகவே லேவியராகமத்துல 26ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது 6ஆம் வசனத்துல சொல்றாரு, தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள், துஷ்ட மிருகம் தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், பட்டயம் உங்கள் தேசத்திலே உலாவதில்லை, உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தாலே விழுந்து போவார்கள் என்று சொல்றார். பாருங்க, நீங்க உங்க அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு தேசத்துல சுகமாய் குடியிருப்பீர்கள். எப்பொழுது? தேவன் சொல்றாரு, சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்கள் நம்ம என்னைக்கு விழுங்கலாம், நம்மளை அழிக்கலாம் நினைக்கிற துஷ்ட மிருகங்கள், நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிற பிசாசு, பட்டயம், பட்டயம் தேசத்திலே வருகிற பயங்கரமான அவல நிலைமைகள், அபாயங்கள், அழிவுகள், நாசத்துல இதெல்லாம் இல்லாதபடிக்கு நீ சமாதானத்தோடு படுத்துக் கொள்ளப்பா. இனி உனக்கு தத்தளிப்பு இல்லை, இனி உனக்கு பிரச்சனை இல்லை, இனி உனக்கு கஷ்டம் இல்லை, இனி உனக்கு தீங்கு இல்லை, இனி உன்னுடைய வாழ்க்கையில அழிவுகளும் நாசம் இல்லை. ஏன்னா தேவன் உன்மேல் கண்ணோக்கமா இருக்கிறார், உன்னை பலுகவும் பெருகும்படி செய்கிறார், உனக்காக அவருடைய உடன்படிக்கையின் ரத்தத்தை உனக்கு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் செய்ய வேண்டியது அவர் சொல்லுகிறார் என்னவென்றால், அவருடைய வார்த்தையை நாம் கை கொண்டு, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு, அவருடைய வழியில நாம் நடக்கும் பொழுது இத்தனை ஆசீர்வாதங்கள் நமக்கு வரும். சமாதானத்தோடு படுத்துக் கொள்வீர்கள், துஷ்ட மிருகம் இல்லாமல் பட்டயம் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள், திருப்தியாய் வாழுவீர்கள். குடும்பத்துல சமாதானமாய் வாழுவீர்கள். சொன்னார்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை கல்வாரி சிலுவையின் ரத்தத்தினால் உனக்கு சமாதானம். பட்டயம் தேசத்துல உலாவினாலும் உன் குடும்பத்தின் மீது உன் மீது வராது. தேசத்துல அழிவு நாசம் துஷ்ட மிருகங்கள் தேசத்திலே மனிதர்களை அழிக்க வந்தாலும் சத்துருக்கள் வந்தாலும் உன்னை தொட முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவருடைய கண் உன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை உங்களோடு கூட இருக்கிறது. கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கிறது. அவருடைய சத்தியத்துல, அவருடைய சித்தத்துல, அவருடைய கிருபையில எப்பொழுதும் இருங்கள். சர்வ வல்லவருடைய நிழல்ல எப்பொழுதும் இருக்கத்தக்கதாய் தேவனை தேடிக்கொண்டே இருங்கள், ஆராய்த்து கொண்டே இருங்கள். தத்தளிப்பு வராது, சத்ரு வராது. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இரண்டாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, எரேமியா புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் 30:10 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலிருந்து இராதபடிக்கு ரட்சிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவன் தத்தளிக்க பண்ணுவார்கிறவர் இல்லை. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு சிறையிருப்புல இருக்கிறான், பயத்தோடு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் சொல்றாரு, அப்பா நீ சிறையிருப்புல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற, சிறையிருப்பு உன்னை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு, அதனால நான் என்ன செய்ய போறேன்னா உன்னை ரட்சிக்க போறேன், உன்னை ரட்சிக்க போறேன். ஆமென். கர்த்தர் உன்னை ரட்சிக்க வல்லவர். இயேசு என்றாலே ரட்சிக்கிறவர். அவர் நிச்சயம் ரட்சிப்பார். ஒருவனும் கெட்டு போகிறது அவருக்கு சித்தம் இல்லை. எல்லாரும் ரட்சிக்கக்கூடிய வல்லமை. ஏனென்றால் அவர் சொல்ல, ரட்சிக்க கூடாதபடி என் கை குறுகி இல்லை என்றால் நம்முடைய ரட்சகர் உங்களோடு கூட இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் ரட்சிப்பை, தேவன் கொடுத்த வாழ்க்கையை அவர்களே அவர்கள் கெடுத்து கொண்டார்கள். இன்றைக்கு அநேக ஜனங்கள் தேவனுடைய ரட்சிப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள், அபிஷேகத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய தரிசனத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய அவர் மேல் வைத்த நோக்கங்களை திட்டங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன ஆசபாசங்களுக்காக, சின்ன சின்ன பாவ செயல்களுக்காக, உலக காரியங்களுக்காக, இச்சைகளுக்காக, அவர்கள் தவறான காரியங்களுக்காக தேவனுடைய ரட்சிப்பை இழந்து தன் வாழ்க்கையை சிறையிருப்பை வேதனையை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் முன்னே நாம் அடிமைத்தனத்திலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் அங்கிருந்து நம்ம ரட்சித்திருக்கிறார் ஆண்டவர். அப்படி ரட்சிக்கப்பட்ட நாம் மறுபடியும் அங்கே போகக்கூடாது. அன்புக்குரியவர்களே, அப்படிதான் வேதம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாகுதல் கிடைக்கும் பலனே முடிவு நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் நம்மளை சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வறுமையிலிருந்து நம்மளை ரட்சித்திருக்கிறார். திரும்ப அந்த நிலைக்கு போகக்கூடாது. அவர் ரட்சித்த பிறகு நாம் சுகமாய் வாழ்வோம், சுகித்திருப்போம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன். தேவன் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான சரீரத்தை, ஆரோக்கியமான ஆவியை, ஆரோக்கியமான சிந்தனையை, ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களை சுகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சுகமா இருக்கும்படி செய்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் சுகமா இருக்கதான் தேவன் விரும்புகிறார். நாம் எல்லாரும் சுகமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும், சண்டை இல்லாம இருக்கணும், அமெரிக்கையா இருக்கணும், ஆமா தத்தளிக்கிறவர்கள் இல்லாமல் இருக்கணும், பயப்படாம இருக்கணும் தான் தேவனுடைய திட்டம். அப்ப தேவனை நாம் பிடித்துக் கொள்ளணும், கர்த்தர் நம்மோடு இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பை, நம்முடைய அபிஷேகத்தை, கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை, நம்ம கொடுத்த கிருபைகளை நாம் இழந்து போகக்கூடாது. ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ளணும். ரட்சிப்பை பிடிச்சு நடங்க பிளீஸ். உங்களுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கும். மூன்றாவதாய் யோபு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்றாரு, எனக்கு சுகம் இல்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பே நேரிட்டு. எனக்கு தத்தளிப்பு வந்துருச்சு. பாருங்க, யோபு உள்ளான அங்கலாய்ப்பு, மனப்போராட்டம், இருதயத்துல அமைதி இல்லை, சரீரத்துல வேதனை, கொடுமை, எல்லாம் அழிந்து போன கொடுமை, எல்லாராலும் வேதனைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை, பிசாசு, மனிதர்கள் எல்லாரும். ஆண்டவரே ஒப்பு கொடுத்துட்டாரு பிசாசு எல்லாமே. பிள்ளைகள்லாம் போயிடுச்சு. எத்தனை செல்வமாய் வாழ்ந்த ஒரு பரிசுத்தவான், எவ்வளவு நீதியாய் வாழ்ந்த ஒரு பரிசுத்தவான், தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு பரிசுத்தவான், பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்தப்படுத்துகிற ஒரு பரிசுத்தவான். ஒரு பரிசுத்தவானுக்கு இந்த நிலைமைங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு பரிசுத்தவானுக்கு இந்த நிலைமை, தேவனுக்கு பயந்து நடக்கிற உத்தமமுள்ள ஒரு மனிதனுக்கு இந்த நிலைமைங்க. நீங்களும் நானே ஏமாத்துறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவ்வளவு பாடுகளிலும் பாவம் செய்யவில்லைங்க யோபு. தன் நாவினால பாவம் செய்யல, உத்தமத்தில் உறுதிய பரிசுத்தமா நின்ற தேவனுடைய மனுஷன்.
அதனால தான் ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை திருப்பி அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை இழந்ததெல்லாம் கொடுத்தாங்க. அவருடைய தத்தளிப்பு மாறினது, அங்கலாய்ப்பு மாறினது, மனப்போராட்டம் மாறினது, இருதயத்தின் வேதனை மாறினது, அவருடைய துக்கம் மாறினது இல்லையா? அவர் இழந்த பாருங்க அமைதி திரும்ப வந்தது, சமாதானம் திரும்பி வந்தது, பிள்ளைகள் திரும்ப வந்தார்கள், வயது திரும்ப வந்தது, பொருளாதாரம் திரும்பி வந்தது, ஆசீர்வாதங்கள் திரும்பி வந்தார்கள், உறவுகள் வந்தது, எல்லாம் பல மடங்கு வந்தது, நண்பர்கள் வந்தார்கள். எப்பொழுது எத்தனை போராட்டம் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பரிசுத்தத்திலும் ஜபத்திலும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலும் உத்தமத்திலும் தன் வாழ்க்கையை நடத்தின பரிசுத்தவான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் ஒரு பரிசுத்தவான்களா இருக்கும்படி தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். தயவு செய்து உங்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருங்க, உத்தமத்தில் நிலைத்து தேவனுக்கு பயந்து நடங்க, சத்தியத்தை பிடித்து நடங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாமல் பாதுகாத்தார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாக்க இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுங்க. தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுங்க. சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் புதிய மாற்றம் உண்டாகட்டும். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காய் வெற்றி சிறந்தவரே, எங்கள் தத்தளிப்பெல்லாம் நீக்கி போட்டவரே, சமாதானத்தை கட்டளையிட்டவரே, ஜெயத்தை கட்டளையிட்டவரே, கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.